வணக்கம் மக்களே, UCO வங்கியில் 544 காலியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா வந்து Any Degree. சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 16/7/2024. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி கூட இருக்கிற அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் இன்னும் கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டிவாக டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட் என்ன, அதுக்கப்புறம் என்னென்ன எவ்வளோ சேலரி கொடுக்காங்க, வேறு என்னென்ன ஜாப்லாம் வேகன்சி இருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல உங்களுக்கு Application Form டவுன்லோட் பண்ணுற லிங்க் கொடுத்துருப்போம். நீங்கள் பிடிஎஃபாகவும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஃபார்மாகவும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அது மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண அடுத்த செகண்டே உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ டவுன்லோட் ஆகிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் மக்களே. இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே இவங்களும் ஜாப் ரிலேட்டடான டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. மறக்காமல் இதையும் ஒன் டைம் ரீட் பண்ணி பார்த்துருங்க. மொத்தம் 8 பேஜஸ் இருக்குது. இந்த 8 பேஜஸ் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும் அவங்க என்ன கேட்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டான முறையில் அவங்களுக்கு சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்படியே ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி அது மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்காங்க. ஸோ நான் உள்ள போனால் வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும். நீங்கள் அதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நல்ல வீடியோ பார்க்கலாம். பாய்.